நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, sani peyarchi 2025 எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த sani peyarchi. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? 12 ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. 12 ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த சனி பெயர்ச்சி நடக்குமா நடக்காதாங்க, நடக்குமா நடக்காதா சாமி, என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது ஒரு ராசின்னு இல்லைங்க, 12 ராசி அன்பர்களுமே கடந்த 2.5 ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனால் எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக, அதட்டலாக, உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பெயர்ச்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கலை போய் மாட்டிக்கிட்டாங்க. நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள். அப்போ 12 ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போது எப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்போனா சேம் மார்ச் 2026 விஸ்வாவசு வருடம், அதே போல் பங்குனி மாதம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு நிகழ்கிறது. 30ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ளே போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது. அப்போ அதே போல் ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில் எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவர் மனசு மாறிடும். புரியுதா? யாரோட நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும்போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்காந்தாரு, அவர் வீடாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போகிறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போகிறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, அற்புதமான சனி பெயர்ச்சி. ஒன்றும் கவலைப்படாதீங்க சார். மேக்சிமம் ஒரு 75% ஏழரை சனியை கடந்துட்டீங்க. இன்னும் ஒரு 25% தான். உங்களுக்கு எப்போ இந்த ஜென்ம சனியை நீங்க தாண்டுறீங்களோ அப்பவே உங்களுக்கு மறுபிறப்பு. அப்ப நான் உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லணும்? மறுபிறப்பு எடுக்க போகும் கும்பராசி நேயர்களே, அப்படிதான் சொல்லணும். இன்னொரு ஜென்மம் செத்து பழைச்சிருப்பீங்க, சாமி வச்சு செஞ்சிருப்பார் கடந்த ஒரு 3 வருஷத்துல. கும்பராசி அன்பர்களே, நிறைய பக்தி இருந்தும் செல்வ செழிப்புகள் இருந்துமே கூட கடந்த காலங்களில் குறிப்பா இந்த ஜென்மசனியால் அதிகம் இழக்க கூடாததையெல்லாம் திரும்ப பெற முடியாத இழப்புகள். அப்போ இதுல எதையுமே சேர்க்க முடியாத இழப்புகள் என்னதுங்க? உறவுகள், உயிர்கள், அப்ப தொழில் அமைப்புகள், உயர்ந்த நிலை, பொசிஷன், ஜாபு, மெயினா பிஸ்னஸ், வருமானம். இதை போல ஒவ்வொரு உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே, அதுக்கு முன்பாக கும்பராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாக வேள்வி நடைபெறுகிறது. அந்த பரிகார சனிப்பெயர்ச்சி பரிகார ஹோமம் உங்களுக்கு விருப்பம் இருக்குமேயானால் தொடர்பு கொள்ளுங்கள். அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இதை போல உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த கடந்த ஜென்ம சனியினால் படாத பாடுபட்டிருப்பீங்க. குடும்ப பிரச்சனை இருந்திருக்கும், மெயினாக நிம்மதி இருந்திருக்காது. இன்னும் சொல்லப்போனால் எத்தனையோ கும்பராசி அன்பர்களுக்கு செய்வினை கோளாறுகள் இன்னும் கூட அவங்க சரி பண்ணிக்கல.
இன்னும் கூட நீங்கள் சரி பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா அதுக்கான நேரம் இன்னும் அமையலை உங்களுக்கு, அவ்வளோதான் விஷயம். அதை நம்பாமல் இருக்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, அலட்சியமாக இருக்கிறது, இதெல்லாம் காரணம். அப்போ கும்பராசி நேயர்களே, செய்வினை கோளாறுகள், மெயினாக இடதோஷம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறி இருப்பீங்க, அந்த இடத்த ஏதாவது ரெனோவேஷன் செஞ்சுருப்பீங்க, அதை வீடு கட்டுற நேரம் சரியாக இருந்திருக்காது, வாசக்கால் வச்ச நேரம் சரியாக இருந்திருக்காது, இல்லை நீங்கள் உள்ளே போன நேரம் சரி இருந்திருக்காது, இதெல்லாம் இருக்குல்ல. அப்போது இடதோஷம், நீங்கள் குடியிருக்கிற வீடாக இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடமாக இருக்கலாம். மனக்கவலை, மனக்குழப்பம், மனசில் இருக்கக்கூடிய பயம், இவையெல்லாம் விலகும். கவலை வேண்டாம், நல்லது நடக்கும் கும்பராசி அன்பர்களே. அப்போது இப்போ இனிமேல் நடக்க போவது உங்களுக்கு பாத சனி. இப்போ ஜன்ம சனி முடிஞ்சிடுத்து, இனிமேல் வெறும் பாத சனி மட்டும்தான். அது பாதகத்தை செய்யாமல் இருப்பதற்கு உங்களுக்கு ஒரு இன்னொரு நல்ல டைம் என்ன தெரியுமா? நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு சொல்கிறீங்களே சாமி, எப்படி நல்லது நடக்கும்? எனக்கு தான் இன்னும் ஏழரை சனி முடியலையே, கேள்வி வருதில்ல. நல்லது நடக்கும்னு சொல்கிறீங்க, வாழ்த்துறீங்க, சந்தோஷம். ஆனால் அது உண்மையா? அதுக்கு ஆதாரத்தை சொல்லுங்கள் அப்படின்னா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி என்பர்களை இந்த பாத சனி பாதகத்தை செய்யாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் குரு உட்கார்றாரு, அஞ்சாம் இடத்தில் குரு அமர்கிறார். அப்போ குருவுடைய பார்வை, குரு உங்கள் ராசியை 9ஆ பார்க்க போறாரு. அப்படி அவர் பார்க்கின்ற காரணத்தினாலே நிச்சயமாக இந்த பாத சனி உங்களுக்கு நன்மையாக அமையும். ரெண்டாவது, இந்த சனி பகவான் உட்கார போகிற இடம் குருவுடைய வீடு, மீனராசி. வீடு கொடுத்த குருவும் சனியும் கேந்திரம் திரிகோணத்தில் தான் மாற்றி மாற்றி இருக்க போகிறாங்க. ஸோ இது இல்லாமல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், உயர் அதிகாரிகளாக வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கலாம். இவையெல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கும்பராசி நேயர்களே. அதே போலத்தான் ஆரோக்கியம் அதிகரிக்கும், உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். உடலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு சிறு ஆப்ரேஷன் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் திருமணம், குழந்தை பாக்கியம் மற்றும் இடமாற்றம் இவையெல்லாம் கூட கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக அமைகிறது.
அதே போல் கணவன் மனைவி பிரச்சனை, வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, பெண்களால் வந்த தொந்தரவு, உறவு முறைகளில் ஏற்பட்ட ப்ராப்ளம், இதெல்லாம் இருக்குமே ஆனால் அவையும் விலகும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் என்கொயரிஸ், அந்த என்கொயரி டிபார்ட்மெண்ட் வைஸோ இல்லை ஒரு ரைடோ ஒரு என்கொயரியோ இருக்குமே ஆனால் அதில் கூட நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கும்பராசி அன்பர்களே. உலகம் முழுவதும் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன கேள்வி? போது சாமி என்னால் முடியல, இந்த சனி பெயர்ச்சியால் நான் ரொம்ப வாடி அழுதுட்டேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சாமி எனக்கு கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க அப்படின்னா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.